காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஒன்றிய அமைச்சராகவும் செயல்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகவும் செயல்பட்டு எல்லோரும் அறிந்ததே. ஒரு நல்ல பண்பாளர், எல்லோரிடத்திலும் அன்பாக பண்பாக பேசி பழகக்கூடிய, ஒரு கட்சி வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் மதித்து நன்கு பழகக்கூடியவர். அதை விட ரொம்ப சிறப்பு என்னவிட சொன்னால், அவர் பல்வேறு பிரச்சனைகளில், அது எத்தகைய பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் அவருடைய கருத்தை மிக வெளிப்படையாக ஒளிவு மறைவின்றி சொல்லக்கூடிய ஆற்றல் அவருக்கு அவருக்கு உண்டு. அப்படி ஒரு கருத்து சொல்வதன் மூலமாக மற்றவர்கள் வருத்தப்படுவார்கள் என்பது குறித்தனால் கவலைப்படாமல் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய தெரிவிக்கக்கூடியவர். அவர் இழப்பு என்பது ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமான இழப்பல்ல, மொத்தமாகவே நம்ம தமிழகத்திற்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். சொல்லின் செல்வர் ஈவி கே சம்பத் அவருடைய மகனாக பிறந்து அவருடைய பெயரை நிலைநாட்டக்கூடிய வகையில் காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து பணியாற்றி பல்வேறு பொறுப்புகளை எல்லாம் திறம்பட வகித்தவர்.
ம்.
அவருடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு.
ம்.
அவருடைய அவருக்கு அஞ்சலி தெரிவித்துக் கொள்வதோடு அவரது பிரிவால் வாடுகிற குடும்பத்தினர் மற்றும் காங்கிரஸ் கட்சி தோழர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்ப நீங்களும் ஒரு கட்சியில வந்து ஒரு மூத்த தலைவரா இருக்கீங்க. அதே போல வந்து க- அவரும் வந்து ஒரு மூத்த தலைவரா இருந்திருக்காரு. நீங்க வந்து நிறைய விஷயம் வந்து பர்சனலா பேசியிருப்பீங்க, நிறைய இடத்துல பழகிருப்பீங்க. அப்ப அவரோட இயல்பு என்ன என்னவா இருந்திருக்கு சார்? எப்படி பேசுவாரு, என்னென்ன?
அதான் அவருடைய இயல்பானது என்னன்னா, வெளிப்படையாக பேசுவதுதான் அவருடைய இயல்பு. ஒளிவு மறைவு சூழ்ச்சி வஞ்சகம் அவருக்கு எதுவுமே தெரியாது. ஒரு குழந்தை மாதிரி அவரு. அவர் என்ன சிரிப்பாரு, சிரிச்சுக்கிட்டு ரொம்ப வெளிப்படையா பேசுவாரு. ஆஹ் ஒருத்தர் என்ன சொல்லுவாரு, குசும்பு அப்படிம்பாரு, இந்த பொது மேடையிலே சொல்லுவாரு, சொல்லிட்டு சிரிப்பாரு. என்னென்ன குசும்புறீங்க அப்படின்னு கூட நான் திரும்ப அவரை கேட்டிருக்கிறேன். அதாவது ஒரு இயல்பான குணமுடையவர், ஒரு இயல்பா ஒரு ரொம்ப என்ன தோணுதோ டக்குன்னு அதை சொல்லுவாரு. சில நேரத்துல அந்த மாதிரி சொல்லி அது மற்றவங்க பண்ற பொழுது அதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்னா அதை திருப்பியும் சொல்லுவாரு, நான் என்ன சம்பவம்னு எனக்கு தெரியும், அது இப்ப நான் சொல்லு சொல்றதுக்கு நான் விரும்பல. அப்படி விமர்சனம் பண்ணி அது மேல அப்புறம் மற்ற விமர்சனங்கள் இது இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு வந்தா சரி அதுக்காக நான் வருத்தப்படுறேன்னா டக்குன்னு அதையும் சொல்லிடுவாரு. இந்த இதுதான் அவருடைய இயல்பு. என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லிடுவாரு. அதுவும் சீரியஸா இருங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. நான் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும், அதெல்லாம் சொன்னா ஒரு அரசியலா இருக்கும், அதனால அதை நான் சொல்ல விரும்பல. பல விஷயங்கள் இருக்கு அந்த மாதிரி. அப்படி ஒரு இயல்பாக பேசக்கூடிய தன்மை வேற யார்கிட்டையும் அந்த மாதிரி பார்க்க முடியாது. அவர்கிட்ட அது ரொம்ப இயல்பானது.
எந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து ஒரு இழப்பு, எந்த அளவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துது அவருடைய மறைவு என்பது?
உண்மையிலே ஒரு ஒரு நல்ல சகோதரரை, ஒரு நல்ல பண்பாளரை இழந்து விட்டோம் வருத்தம் இருக்கிறது. அவர் வேற ஒரு கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவருடைய ப நெருக்கமாக பல முறை பழகுகிற அந்த வாய்ப்பு, ஒரே மேடையில் ரெண்டு பேரும் உரையா இது உரையாற்றிய வாய்ப்பு, இதெல்லாம் பார்க்கிற பொழுது பல சம்பவங்கள் எனக்கு திரும்ப திரும்ப நினைவு வருது. அதெல்லாம் நினைக்கிற பொழுது ஒரு வருத்தமா இருக்குது. ஒரு நல்ல இந்தப்படியான ஒருத்தரை, ஒரு ரொம்ப யதார்த்தமா இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் இருக்கு.